வணக்கம், நான் உங்கள் tamil paiyyan சித்தார்த். அமெரிக்காவை சுற்றி பார்க்க போகிறோம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு பார்க்க போகிற இடம் ஹூவர் டேம். இந்த ஒரு டேம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ண கான்கிரீட்டை வச்சு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு ரோட் போடலாம். ஆமாங்க, 6.6 மில்லியன் டன் கான்கிரீட். இந்த டேம் nevada arizona ஸ்டேட் பார்டரில் இருக்குது. இந்த சைடு nevada, இந்த சைடு arizona. பாலைவன ஸ்டேட்ஸான nevada, arizona, கலிஃபோர்னியா தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த ஹூவர் டேம் ஏன் கட்டப்பட்டுச்சுன்னா, இந்த colorado riverல மழை பெய்கிற காலத்தில் வெள்ளம் ஏற்படும், மழை பெய்யாத காலத்தில் வறண்டு போயிடும். இந்த ஹூவர் டேம் கட்டினதுக்கப்புறம் எல்லா மாகாணத்துக்குமே தண்ணி கிடச்சிச்சு. நல்ல மழை காலத்தில் இந்த டவர் முழுகிற அளவுக்கே தண்ணி இருக்கும். இன்னும் மழையை பாருங்க, மேலே கருப்பாகவும் கீழே வெள்ளையாகவும் இருக்கு. இந்த வெள்ளையா இருக்கிற பகுதி வரைக்கும் தண்ணி வரும். அமெரிக்காவின் பெரும் பொருளியல் வீழ்ச்சியான great depression டைம்ல தான் இந்த டேம் கட்டப்பட்டது. 6 கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி சேர்ந்து இந்த டேமை கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த டேமை கட்டுற வேலையாட்கள் தங்கறதுக்காகவும் ரா மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணுறதுக்காகவும் போல்டர் சிட்டின்னு ஒரு ஊரை முதல்ல கட்டினாங்க. சொன்ன டைம்குள்ளே கட்டி முடிக்கலைன்னா பல மில்லியன் டாலர்ஸ் இந்த 6 கம்பெனிஸும் கவர்மெண்ட்டுக்கு நஷ்ட ஈடாக கொடுக்கணும்னு ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ பெரிய டேமை கட்டுறதுக்கு கவர்மெண்ட் எவ்வளோ வருஷம் கொடுத்தாங்க தெரியுமா? வெறும் 7 வருஷம் தான். ஆனால் 5000 ஒர்க்கர்ஸ் ராப்பகலாக உழைச்சி இந்த டேமை 5 வருஷத்தில் கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த டேமுக்கு ஒப்புதல் கொடுத்தது அமெரிக்கன் முன்னாள் ஜனாதிபதி herbert hoover. அவரோட பேரை தான் இந்த டேமுக்கு வச்சிருக்காங்க. இப்போ ஹூவர் டேம் அமெரிக்காவின் 2வது பெரிய டேமாகவும் 2வது பெரிய நீர் மின் நிலையமாகவும் இருக்கு. இந்த டேமை கட்டும் போது 110 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களோட ஞாபகமாக தான் இந்த மெமோரியல் கட்டியிருக்காங்க.
Scale to the exact diameter for the relative apparent magnitude of all of the stars visible with the naked eye from this exact location.
இந்த தேவதையோட காலை தடவினா அதிர்ஷ்டம் நடக்கும் நம்பிக்கை. வாங்க நம்மளும் தடவோம்.
In 2700 BC.
எந்த இடத்துல வந்தாலும் நாங்கள் மறக்காம மேக்னெட் வாங்குவோம். இப்போ நீங்க பார்க்கறது ஹூவர் டேம்க்கு எதிரில் இருக்கிற மைக்கோ கேலகன் பேட் டில்மன் மெமோரியல் பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் தான் அமெரிக்காவின் ரெண்டாவது உயரமான பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜில் நின்று பார்க்கும்போது ஹூவர் டேம் இன்னும் பிரம்மாண்டமா தெரியுது. இங்கே வேலை பார்த்த ஒர்க்கர்ஸ் 37 மைல்ஸ் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன டவுனுக்கு அவங்களோட லீவ் நாளில் போவாங்க. இவங்க வந்ததாலேயே அந்த டவுன் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் உருவாச்சு. அது என்ன ஊர்னு கெஸ் பண்ண முடியுதா உங்களால? The fabulous Las Vegas, Nevada. என்ன நண்பர்களே, ஹூவர் டேம் எப்படி இருந்துச்சு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் tamil paiyyan சித்தார்த்.